வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கொண்டக்கடலை மசாலா, சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு கொண்டக்கடலையே நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் போட்டு 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். அடுத்தது 2 வெங்காயம் மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி அதிலையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட் இதிலையும் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளியை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மசாலா நல்லா வேகட்டும். மசாலா வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் கரம் மசாலா, விருப்பப்பட்ட ஆம்ச்சூர் பவுடர் சேர்த்துக்கலாம், மாங்காய் பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இந்த மசாலா வந்து நல்லா வேகட்டும். வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுத்தது வந்து தேவையான அளவுக்கு மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நான் ஒரு 1/4 மூடி தேங்காய், ஒரு 4 முந்திரி, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து அரைக்கிறப்ப நல்லா நைஸாக வரும். அதனால் நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். அந்த மசாலாவை இதிலேயே சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி நமக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். மீண்டும் மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலை வந்து இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.